வணக்கம் நட்புக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நாம் அந்த குட்டி கதையில பார்க்க போறது, நம் மீது நம்பிக்கை, தன்னம்பிக்கை வைத்து வாழ வேண்டும். நம்பிக்கையை தன்னம்பிக்கையை இழந்து நம்முடைய வாழ்க்கை முறையை, நம்முடைய இயல்பை மாற்றிக் கொண்டிருக்க கூடாது. அதை பற்றி தாங்க இன்னைக்கு இந்த குட்டி கதையில பார்க்க போறோம்.
நாளும் ஒரு செய்தி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வடுகப்பட்டி அப்படிங்கிற ரொம்ப அழகான அருமையான ஒரு மலை கிராமம் இருந்துச்சாம். அந்த மலை கிராமத்துல வாழ்ந்த மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாகவும் அன்போடும் பண்போடும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். ஈவினிங் ஆனா குழந்தைகள்லாம் தெருவுல ரோட்ல ரொம்ப சந்தோஷமா குதிகலிப்பா சேர்ந்து விளையாடுவாங்களாம். இந்த பெரியவங்க எல்லாம் ஒன்று கூடி ஒருவருக்கொருவர் கதை சொல்லி ஒற்றுமையாக பொழுத போக்குவாங்களாம். கிராமம் என்று இருந்தால் அங்க தெருநாய்கள் இல்லாமல் இருக்குமா? அங்கேயும் நிறைய தெருநாய்கள் இருந்துச்சாம். மக்கள்லாம் மிச்ச மீதி உணவை அந்த தெருநாய்களுக்கு போட்டு அதை ரொம்ப அனுசரணையா பாதுகாத்து வளர்த்து வந்தாங்களாம். ஒரு நாள் இரவு பொழுது அந்த ஊருக்கு இரண்டு திருடங்க திருட வந்தாங்களாம். இதை பார்த்த தெருநாய்களில் ஒன்று குரைக்க ஆரம்பிச்சதாம். ஆத்திரப்பட்ட திருடன் ஒரு பெரிய கல்லை தூக்கி அந்த நாய் மீது எரிஞ்சானா. அந்த நாய்க்கு பெரிய காயம் ஏற்பட்டு ஒரு கால் ஊனமாகவே போய்விட்டதாம். இப்ப அந்த நாய் மனிதர்களை கண்டா கடிப்பதும் துரத்துவதுமாக இருந்ததாம். மனிதர்கள் மீது ஏற்பட்ட பயமும் கோபமும் தான் இதற்கு காரணமா. அதனால மக்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த நாயை ஊரை விட்டு வெளியே துரத்தி அடிச்சிட்டாங்களாம். அது அந்த ஊருக்கு வெளியவே இருந்துச்சாம். இப்பொழுது யாராவது அந்த நாய் இருக்கும் பகுதிக்கு சென்றால் அந்த நாய் விரட்டி விரட்டி கடிப்பதும் குரைப்பதுமாக இருந்துச்சாம். இதனால மக்கள் அச்சப்பட்டுட்டு இருக்கும் பொழுது அந்த ஊருக்கு ஒரு யோகி வந்தாராம். இந்த கதைகளெல்லாம் கேள்விப்பட்டு அவர் அந்த நாய் இருக்கும் இடத்துக்கு சென்று, நீ இனிமேல் இந்த மக்களை எல்லாம் கடித்து துன்புறுத்தி துரத்தக்கூடாது அப்படின்னு சத்தியம் வாங்கிட்டு உறுதிமொழி வாங்கிட்டு போனாராம். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த யோகி அந்த மலை கிராமத்துக்கு வரும் பொழுது அந்த நாயையும் சென்று பார்த்தாராம். அப்படி பார்க்கும் பொழுது அந்த நாய் என்ன நிலைமையில இருந்துச்சு தெரியுமா? உடம்பு முழுவதும் புண்ணாக குற்றுயிரும் குலை உயிருமாக உயிருக்கு போராடிட்டு இருந்துச்சாம். இந்த யோகிக்கு ரொம்பவும் ஆச்சரியமா பதறிக்கொண்டு நாயிடம் நடந்த விபரங்களை கேட்டறிஞ்சாராம். நாயிடமிருந்து விபரத்தை கேட்ட யோகி நாய் மீது மிகவும் எரிச்சலும் கோபமும் பட்டு, நான் உன்னிடம் கடிக்க வேண்டாம் என்றுதான் சத்தியம் வாங்கினேன், ஆனால் உன்னை துரத்துறவங்களை உன்னை துன்புறுத்துறவங்களை விரட்டக்கூடாது, அவங்கள பயமுறுத்தக்கூடாது அப்படின்னு உன்னிடம் எந்த சத்தியமும் வாங்கலையே அப்படின்னு கேட்டாராம். ஆமா நட்புகளை, நாம் நமது தன்னம்பிக்கையை இழந்து நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய இயல்பை மாற்றிக் கொண்டிருக்க கூடாது. சிந்தனை மட்டும் செய்ய தெரிந்துவிட்டால் நமக்கு நாமே மிகச்சிறந்த ஆலோசகர்.
தன்னம்பிக்கை மட்டும் இருந்துவிட்டால் வாழ்க்கை நம் வசம். நம்முடைய திறமையை நாம் முதலில் நம்ப வேண்டும். நீ யாருக்கு நம்பிக்கை உடையவனாய் இருக்கின்றா என்று யோசிப்பதை விட உனக்கு முதலில் நீ நம்பிக்கை உடையவனாக இருக்கிறாயா என்று யோசிச்சு பார்க்க வேண்டும். தன்னம்பிக்கை மட்டும் நம்மிடம் இருந்துவிட்டால் வாழ்க்கையில் வரும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் விரைவில் தீர்வு கிடைத்துவிடும். மனதை நிலையாக வைக்க வேண்டும், ஆசையை அளவாக வைக்க வேண்டும், பாசத்தை உண்மையாக வைக்க வேண்டும், உள்ளத்தை உறுதியாக வைக்க வேண்டும், நட்பை உயிராக வைக்க வேண்டும். ஆமா நட்புகளை, நாமும் மனதை நிலையாக வைத்து அலைபாய விடாமல் தன்னம்பிக்கையோடு வாழத்தான் செய்வோமே. வாழ்க்கை வாழ்வதற்கே. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதை போல தொடர்ந்து வரேன்னு அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.